இன்னையிலேருந்து இன்னும் 7 நாள் உனக்கு டைமு. இன்னும் 7 நாளுக்குள்ளே நீயே வீட்டில் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடணும். இல்லைன்னா 7வது நாள் நான் சொல்லுவேன். இதான் என்னோட முடிவுன்னு மீனா ரோகிணிக்கிட்ட எச்சரிக்கிறாங்க. முத்து கிரீஷ் பெரியப்பா பெரியம்மாவை சந்திக்கிறாரு. எப்படி இருக்கீங்க சார்னு கேட்குறாரு. நல்லா இருக்கோம் முத்து, ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு போகணும்னு சொல்கிறாரு. ஃபோட்டோ எடுக்கணுமா சார்னு முத்து கேட்குறாரு. என் தம்பியும் அவன் ஒய்ஃபும் இருக்கிற கல்யாண ஃபோட்டோ இருக்குது, ஃப்ரேம் போடணும்னு சொல்கிறாங்க. முத்து அவங்க 2 பேர்த்தையும் ஸ்டூடியோவுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க வந்து ஃபோட்டோவை எடுத்து வெளியே வைக்கிறாங்க. பண்ணிடலாம் சார்னு ஸ்டூடியோவில் சொல்கிறாங்க. அவங்க கூட இருக்கிற முத்து அந்த மேரேஜ் ஃபோட்டோவை பார்த்துட்றாரு. யார் இவங்கன்னு முத்து கேட்குறாரு. இது என் தம்பி, இவங்க அவரோட ஒய்ஃபு கல்யாணி, கிரீஷ் இவங்க பையன்தான்னு சொல்கிறத கேட்ட முத்துவுக்கு ஒரே ஷாக்கு. வீட்டுக்கு வந்து அப்பா அப்பா வெளியே வாங்கன்னு கூப்பிடுறாரு. முத்துக்கிட்ட கையும் களவுமா ரோகிணி சிக்கிக்கிட்டாங்க. நன்றி.